பாருங்கள், பழம் உள்ளுக்கு நல்லா வெந்திருக்கு. நல்ல சாஃப்டாக இருக்கும், உள்ளுக்கு டேஸ்டியாக இருக்கும். வெளியே நல்ல கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். Hello friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி ஏத்தம்பழம் வச்சு நம்ம டேஸ்டியான ஒரு சூப்பர் ஸ்நாக் பண்ணிடலாம். இதுக்கு 2 ஏத்தம்பழம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பழத்தை வந்து நம்ம தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ இதை தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இதேமாதிரி பழத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். மைதா மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. வந்து கிறிஸ்பினஸ்க்கு அரிசி மாவு வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, நம்ம சுவையை எடுத்து காட்டுறதுக்காண்டி. சோடாப்பு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே இனிப்புக்கு தகுந்த மாதிரி சீனி ஆட் பண்ணிக்கலாம். காய்ச்சி ஆறுன பால் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப மாவு தண்ணியாக இருக்கக்கூடாது, ப்ளஸ் கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஸ்மூத்தாக கிண்டிட்டோம். கட்டிகள் இல்லாமல் கலக்கி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக கலக்கி வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணதுக்கு எண்ணெய் ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. பழம் முங்குற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பழம் நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா, இந்த மாவில் டிப் பண்ணி போட்டுக்கோங்க.
It's raining.
இந்த பழ பஜ்ஜி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக் இது. பிள்ளைகளுக்கு ஈவினிங்க்கு நீங்கள் குயிக்காக இதை பண்ணி கொடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த சைடு மாவு தெரியல பார்த்தீங்களா, இப்போ மாற்றி போட்டுக்கலாம். அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கிறனால கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். ப்ளஸ் நம்ம பாலும் ஆட் பண்ணியிருக்கோம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனா நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுவுமே நமக்கு நல்லா பொரிஞ்சிட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்ச உடனே எடுத்துக்கோங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்கு அந்த பழம் சுவையோட நல்ல சாஃப்டாக இருக்கும்.
இப்போ நம்ம பழத்தை வச்சு ஒரு டேஸ்டியான ஒரு பழ பஜ்ஜி பண்ணிட்டோம் பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகள் எல்லாத்துக்குமே இது பிடிச்ச பழ பஜ்ஜி. பாருங்கள், பழம் உள்ளுக்கு நல்லா வெந்திருக்கு. நல்ல சாஃப்டாக இருக்கும், உள்ளுக்கு டேஸ்டியாக இருக்கும். வெளியே நல்ல கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த பழ பஜ்ஜி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.